Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Salem type tipper, double door tipper. புதுசு புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புது டிப்பரு இதை புதுசாக செஞ்சு வச்சுருக்கிறது, சேல்ஸுக்காக எந்த ஒரு யூஸ்டும் கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், புதுசாக பெயிண்ட் அடித்து இப்போ தான் வந்திருக்குது. நம்ம கொடுக்குற டிப்பரில் எல்லாமே டயரோடு தான் கொடுக்குறோம். ஒரு சில ஏரியாவில் டிப்பர் மட்டுமே ரேட் சொல்கிறாங்க. பாருங்கள், கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. பெயிண்டிங்லாம் பாருங்கள், புதுசு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. குறுக்கு சேனலும் இருபது குறுக்கு சேனலுக்கு மேலே இருக்குது. இருபது இருபத்தொன்று ரேஞ்ச் இருக்குது. இருபது சொல்கிறாங்க, பார்த்துக்கலாம் நீங்கள். நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். சேனல் சாஸ் தான், நல்லா பெயிண்டிங்கோட பக்காவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். சேலம் டைப் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ச இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான். பாருங்கள், பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் சைடாக இருந்தாலும் எல்லாமே டைமண்ட் ஷீட் திக்னஸ் தான். ஷீட்டோட திக்னஸ் நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். டிப்பரோட வெயிட்டெல்லாம் தெரியாது நமக்கு, நீங்கள் வேணால் எடுத்துகிட்டு போய் பார்த்துக்கலாம். டிப்பர் வந்து டபுள் டோர் டிப்பர் தான், யூஸ்டு டிப்பர் கிடையாது, புது டிப்பரு. நேரில் வந்து பாருங்கள். பிளாட்ஃபார்மெலாம் கூட பாருங்கள், பெயிண்ட் அடித்து அப்படியே இருக்குது. டிப்பரை நேரில் வந்து பாருங்கள். இந்த நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டிப்பரோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து முன்ன பின்ன பேசுங்க. டயரோட கொடுக்குறாங்க. இருபது குறுக்கு சேனல் இருக்குது. சேலம் டைப்பு டிப்பரு, புதுசு. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் செக் பண்ணி பார்த்து நம்ம கொடுத்துருவோம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer, tipper, water tank, கலப்பை, கேஜுவல் எது வேணும்னாலும் முன்னாடியே கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். டிப்பரை நேரில் வந்து பாருங்கள். பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா தான் இருக்குது. புதுசு, யூஸுக்கு யூசேஜ் இல்லாத வச்சுருக்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பாருங்கள். இது எண்பத்தஞ்சு பாயிண்ட் தொண்ணூறு பாயிண்ட் ரேஞ்ச் வரும். புதுசு, Salem type tipper. Tractor trailer செகண்ட்ஸில் வேணும் அப்படின்னாலும் கூப்பிடுங்க. இப்போதைக்கு செகண்ட்ஸில் இல்லை. செகண்ட்ஸில் வரும்போது நம்ம வீடியோ அப்டேட் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனே வரும். நீங்கள் பார்த்துட்டு வந்து கூப்பிடலாம். நீங்கள் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து என்ன நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் டிப்பர் இல்லைன்னு நீங்கள் கேட்கக்கூடாது. முன்னாடியே பார்த்துட்டு வந்து கூப்பிடலாம் நீங்கள். இந்த டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். Salem type tipper, double door tipper, இருபது இருபத்தோரு குறுக்கு சேனல் இருக்குது. டபுள் டயர் கிடையாது, சிங்கிள் டயர் தான் நம்மக்கிட்ட கொடுக்குறது எல்லாமே. சிங்கிள் டயரு டிப்பர் தான், டபுள் டோர் டிப்பர் கிடையாது. நீங்கள் டபுள் டோர் வேணும்னா வேறு எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. நம்ம டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புது டிப்பர் குறைஞ்ச விலையில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.